வணக்கம், நான் உங்கள் இயற்கையாளன் தவம். என்னடா இது அது பேர் என்ன, தண்ணீர் பழத்தை வச்சு என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, இப்போ ஒரு வீடியோ வந்தது இல்லையா, தண்ணீர் பழத்துல இன்ஜெக்ஷன் பண்ணி கெமிக்கல் யூஸ் பண்ணி இதை சிகப்பு கலர்ல மாத்துறாங்க, ரொம்ப இனிப்பா இருக்கிறதுக்கு இதுக்குள்ள இன்ஜெக்ட் பண்றாங்கன்னு. இதை இந்த டயத்துல ஏன் வந்து வெளியில விடணும் அப்படின்னா, நம்ம விவசாயிகள் செய்யக்கூடிய இந்த தர்பூசணி பழத்தை ஒழிக்கிறதுக்கு தான். ஒழிச்சிட்டு இந்த வெயில் காலங்கள்ல நம்ம பன்னாட்டு நிறுவனங்கள் விற்கக்கூடிய குளிர்பானங்களை வாங்கி குடிக்கணும் அப்படின்றதுக்கு தான். இதே நேரத்துல பன்னாட்டு நிறுவனங்கள்ல இருக்கக்கூடிய குளிர்பானங்கள்ல இந்த இந்த பூச்சிக்கொல்லி எல்லாம் கலந்துருக்குன்னு ஏதாவது வீடியோ போடுறாங்களா? இல்ல. அப்ப இங்க ஒழிக்கப்படுறது யாரு? விவசாயிகள். வாழ்றது யாரு? பன்னாட்டு நிறுவனங்களுடைய குளிர்பானங்கள். அதனால இந்த வெயில் காலம் ஆரம்பிச்ச உடனே இந்த பழத்துல அது இருக்கு, இந்த பழத்துல இது இருக்கு அப்படின்னு நம்மள்ட்ட பரப்பி இந்த வெயில் காலத்துல விவசாயிகள் உற்பத்தி பண்ணக்கூடிய தர்பூசணி மட்டும் கிடையாது, வெள்ளரிக்காயில இருந்து எல்லா பழங்களுமே நம்ம சாப்பிடக்கூடாதுன்ற ஒரு கட்டமைப்பை இந்த உலகம் உருவாக்கிக்கிட்டு இருக்கு. அதை நம்ம உடைக்கணும். நீங்கெல்லாம் நான் சொல்றேன், இயற்கையாலனா தர்பூசணி வாங்கி சாப்பிடுங்க. இது கடை ஓரங்கள்ல இருக்கிறது. உங்களுக்கு ஒருவேளை பயமா இருக்கு அந்த வீடியோல பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிம்பிள் ஸ்டெப் சொல்லி தரேன். இந்த மாதிரி வெள்ளை துணியை எடுத்துக்கோங்க, இதுல தேய்ங்க. தேய்ச்ச உடனே இந்த மாதிரி சிகப்பு கலர்ல ஆயிடும். ஆகுதா? அப்படியே வாங்க. இது என்ன பண்ணணும்னா தண்ணியில அலசணும். தண்ணியில அலசிட்டீங்கன்னா இது உண்மையான சிவப்பு அப்படின்னா அந்த சிவப்பு உடனே போயிடும். அப்படி போகாம இந்த சிவப்பு இதுலயே ஒட்டிக்கிச்சுன்னா அதுதான் கெமிக்கல். அதனால பழங்களை சாப்பிடுங்க. நான் இதை பன்னாட்டு நிறுவனங்களுடைய குளிர்பானத்திற்கு எதிராக போடல, என்னுடைய விவசாயிகளுடைய பழங்களை வாங்குறதுக்கு ஆள் இல்லாம போயிடக்கூடாதுன்னு போடுறேன். அனைவருக்கும் பகிருங்கள். நன்றி. அன்புடன் உங்கள் இயற்கையாளன் தவம்.
துணியை வெள்ளை துணிங்க ஐயா, துணி வெள்ளையாக இருக்குதா? இதில் ஒரு மூளை பக்கமாக பழத்தை நினைக்கிறோம். நல்லா உதறி வச்சு இப்போ அந்த பழத்துடைய கலர் தெரியுதுங்களா? வேரியபிள் நல்லா கவனமாக பாருங்கள். ஒரு உதாரணத்துக்கு திராட்சை வாங்குகிறோம். திராட்சை எடுத்தாலும் அது அந்த திராட்சையுடைய தன்மை கொடுக்குது. நாவல் பழம் எடுத்தால் நம்ம நாக்கில் சாப்பிட்டு போட்டால் அதுக்கு தகுந்த மாதிரி கலர் இருக்கும். இதில் வந்து ஊசி அப்படி இருந்தாங்கன்னா அவங்க ஆய்வு பண்ணுங்க, இல்லைன்னு சொல்லலை. அதை வந்து அந்த கடைக்காரர்களை கூப்பிட்டு தகுந்த நடவடிக்கை எடுங்க. இதனால நாங்கள் உற்பத்தி பண்ண ஏனை எத்தனை ஹெக்டர் தெரியுமா? 2000 3000 ஹெக்டருக்கு மேலே தேக்கம் நிலையில இருக்குது. இப்போ விலையே வந்து மிக மிக மோசமான நிலைமை இருக்குது. 2 ரூபாய்க்கு எங்கள் தோட்டத்தில் இன்னைக்கு தரோம் நாங்கள்.